வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் ஏழாம் திகதி புதிய காற்றுச் சுழற்சி உருவாகும், பேராசிரியர் பிரதீபராஜா தெரிவிப்பு. அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் இலங்கைக்கு விஜயம். வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்த பிட்காயின்.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே தொன்னூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள்.
நாடாளுமன்றத்தில் நேற்று வெளியிடப்பட்ட புதிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்களுடன் தொடர்புடைய விசாரணைகள் குறித்து தகவல்களை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் விவரங்கள் நேற்று வெளியிடப்பட்டுள்ளன. எனினும் அதற்கு பின்னாலுள்ள அரசியல் தலைவர்களின் பெயர்களும் வெளிப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் ட்ரூ இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளார். கட்டார் ஏர்லைன்ஸின் கியூ ஆர் அறுநூற்றி அறுபத்தி இரண்டு விமானத்தினூடாக நேற்று காலை அவரும் அவரது தூதுக்குழுவினரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக எமது விமான நிலைய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான அமெரிக்க தூதரக அதிகாரிகள் குழு மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் குழுவினர் அவர்களை வரவேற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாடுகளில் பணிபுரியும் நபர்களுக்கு முழுமையான மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான உரிமை வழங்குவது தொடர்பில் விசேட கணக்காய்வு நடத்தப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே முதலாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை செயல்படுத்தப்பட்ட திட்டத்தின் மூலம் அனுமதி பத்திரங்கள் வழங்குவது தொடர்பான கணக்காய்வு நடத்தப்பட்டுள்ளது. கிரிப்டோ கரன்சியின் வரலாற்றில் பிட்காயினின் மதிப்பு இதுவரை இல்லாத அளவுக்கு இன்று உயர்வடைந்துள்ளது. இதன்படி பிட்காயினின் மதிப்பு ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து பிட்காயினின் மதிப்பு தொடர்ந்தும் உயர்வடைந்து வருகிறது. இந்த ஆண்டு பிட்காயினின் மதிப்பு இரு மடங்காக அதிகரித்ததுடன் ட்ரம்பின் வெற்றிக்கு பிறகு நான்கு வாரங்களில் நாற்பத்தைந்து வீதம் உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
புதிய அரசாங்கத்தின் முதலாவது இடைக்கால கணக்கு வாக்கு சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவின் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டில் முதல் நான்கு மாதங்களுக்கான தற்போது முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் மற்றும் அரசு சேவைகளை கொண்டு செல்வதற்கு அவசியமான நிதி இந்த இடைக்கால கணக்கு வங்கியூடாக ஒதுக்கப்படும். இதற்கு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டது. இதன்படி குறித்த கணக்கு வாக்கு தொடர்பாக விவாதங்கள் இன்று நாளையும் இடம்பெறவுள்ளது. நேற்றைய தினம் முதல் சதோச ஊடாக இரண்டு லட்சம் கிலோகிராம் அரிசி விடுவிக்கப்படும் என விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருந்த போதிலும் நேற்று காலை வரை விற்பனை நிலையங்களுக்கு அரிசி கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அமைச்சர் வசந்த சமரசிங்க கூறியதைப் போன்று சதோச ஊடாக அரிசியை பெற்றுக்கொள்ள முயற்சித்த போதும் தங்களுக்கு அரிசி கிடைக்கவில்லை எனவும் நுகர்வோர் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இதேவேளை சிவப்பு அரிசிக்கு தென் மாகாணத்தில் அதிக தட்டுப்பாடு நிலவுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அக்குரச பலநோக்கு கூட்டுறவு சங்கம் சிவப்பு அரிசியை அதிகபட்ச சில்லறை விலையாக இருநூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் காரணமாக குறித்த வர்த்தக நிலையங்களை அண்மித்து நீண்ட மக்கள் வரிசை காணப்படுவதாக எமது செய்தியாளர் ஒருவர் தெரிவிக்கின்றார். எனினும் வாடிக்கையாளர் ஒருவருக்கு மூன்று கிலோகிராம் என்ற அடிப்படையில் சிவப்பு அரிசி வழங்கப்படுவதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இதேவேளை நாடளாவிய ரீதியில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு மத்தியில் கையிருப்பில் உள்ள அரிசியையும் வர்த்தகர்கள் கட்டுப்பாட்டு விலையை விடவும் அதிக விலைக்கு விற்பனை செய்வதாகவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் ஏழாம் தேதி புதிய காற்றுச் சுழற்சி உருவாகும் என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அருகே வரும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதேவேளை தென்மேற்கு வங்காள விரிகுடாவின் தெற்கு அந்தமான் தீவுகளுக்கு அருகில் மீண்டும் ஒரு குழப்ப நிலை உருவாகி வருவதாக வளிமண்டல திணைக்கள பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். எனினும் இது புயலா காற்றழுத்த தாழ்வு மண்டலமா என்பதை கூற முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் திகதிகளில் மறைமுக பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்று ஒன்பதாம் திகதிக்கு பின்னர் வடக்கு, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மழை பெய்யும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொசான் ரணவத்த மற்றும் அவரது மனைவி ஆகியோருக்கு பிணை வழங்கப்பட உள்ளது. அண்மையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொசான் ரணவத்தனவின் மனைவிக்கு சொந்தமான மிரிஹன எம்புல்தெனிய மண்டப வீதியில் உள்ள மூன்று மாடி வீடு ஒன்றில் இலக்கு தகடு ஒன்று அற்ற நிலையில் சொகுசு வாகனம் நிறுத்தப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. குறித்த சொகுசு வாகனம் சட்டவிரோதமான முறையில் ஒன்றிணைக்கப்பட்டது என்று தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் கடந்த அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி மிரிகனை காவல்துறையினரால் கட்டுக்கஸ்தோட்டையில் வைத்து கைதான லொஹான் ரணவத்த மற்றும் அவரது மனைவி ஆகியோர் நேற்று விளக்கமறியலில் வைக்கப்பட்டார்கள். இதன்படி குறித்த இருவரும் இன்றைய தினம் நுகேகொடை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது தலா ஒருவர் பத்து லட்சம் ரூபாய் வீதம் இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்கப்பட்டார்கள். அதே நேரம் குறித்த இருவருக்கும் வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளது.
மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான திருத்த பிரேரணையை நாளை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சமர்ப்பிக்க தயாராக இருப்பதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அந்த தரவுகளில் மீளாய்வு தற்போது நிறைவடைந்துள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் மின் கட்டணம் எவ்வளவு குறைக்கப்படும் என்பது தொடர்பில் இன்று இறுதி கணிப்பு மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. திருத்தப்பட்ட முன்மொழிவுகள் பொது பயன்பாடு ஆணைக்குழுவுடன் சமர்ப்பித்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மேலும் மின்சார கட்டணத்தை குறைக்கும் யோசனையை இலங்கை மின்சார சபை முன்னர் சமர்ப்பித்துள்ளது. கட்டுநாயக்க முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலையொன்றில் சேவையாற்றும் சுமார் ஐம்பது பணியாளர்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆடை தொழிற்சாலையில் வழங்கப்பட்ட உணவை உட்கொண்ட பணியாளர்களை இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மயக்கம், வாந்தி உள்ளிட்ட அறிகுறிகளை அடுத்து குறித்த பணியாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த உணவு ஒவ்வாமை தொடர்பில் நீர்கொழும்பு காவல்துறை, சீதுவை சுகாதார வைத்திய அதிகாரிகள் காரியாலயம், பொது சுகாதார பரிசோதகர் இணைந்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மோதல் காரணமாக இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வந்த நிலையில் லெபனானில் தங்கியிருந்த இருபத்தி ஏழு இலங்கையர்கள் இன்று நாடு திரும்பியுள்ளார்கள். குறித்த இருபத்தி ஏழு பேரும் இன்று கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்ததாக எமது செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். நாட்டை வந்தடைந்தவர்களில் ஐந்து சிறார்கள், மூன்று பெண்கள் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மோதல் காரணமாக லெபனானில் நிர்கதியாக இருந்தவர்களில் இதுவரை ஐம்பத்தி மூன்று பேரும் நாட்டை வந்தடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்துள்ளது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.